வணக்கம் என் நாடார் பெத்த உறவுகளே. இன்னைக்கு ஒரு முக்கியமான பகுதியை நோக்கி படைகள் சென்றுகிட்டு இருக்கு. நம்மளுடைய அரசியல் அங்கீகாரம் வேணுங்கிறதுக்காக நம்மளுடைய ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தன்னை தானாக முன் வந்து அர்ப்பணித்து இந்த மிகப்பெரிய போராட்ட களத்தில் பயணித்து கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர்களுடைய போராட்டம் நம்மளுடைய சமுதாய சொந்தங்கள் உறவுகள்கிட்ட போய் சென்று அடைஞ்சிருக்கான்னு கேட்டால் அது உண்மையிலே மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. காரணம், இந்த அரசியல் அங்கீகாரம் இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கு நம்மளுடைய பிரச்சனைகளாகட்டும், நம்மளுடைய வளர்ச்சிகளாகட்டும், நம்மளுடைய உரிமைகளாகட்டும் எல்லாமே ஜனநாயக முறைப்படி பெற வேணும்னா கண்டிப்பாக அரசியல் அங்கீகாரம் நம்மளுக்கு தேவை. இதுக்கு முன்னாடி நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தலைமை கீழே செயல்படுறதுனால அவங்களால சுயமாக நம் குரல்களை அங்கு ஒலிக்க முடியாது. ஒரு சாதாரண விஷயமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும், பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை இங்கு அது இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு உழைப்பை நம்பி ஒரு மருந்து கடை நடத்தி வருகிற அந்த மருந்தக கடைக்காரர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கியை வைத்திருக்கிற கட்சிக்காரரால் மிரட்டப்படுகிறார். ஒரு எந்த குற்ற பின்னணியும் இல்லாம தன்னுடைய முழு நேர உழைப்பை கடைகள்லேயே காலம் தள்ளிட்டு இருக்கிற அந்த வியாபாரிகளை எந்த குற்ற பின்னணியும் இல்லாத அவர்களை கைது செஞ்சு சர்வசாதாரணமாக கொலை செய்து அவர்களை தூக்கி எறிஞ்சாங்க. கேட்க முடியல. மாற்று சமுதாயத்தை சேர்ந்த நபரை காதலிக்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக நம் சகோதரியை நடு தெருவில வச்சு குத்தி கொலை பண்ணாங்க. கேட்க முடியல. கேட்டா அதுக்கு வேற முகம் பண்ணி வேற பெயர் சூற்றி நம்மளை சிறைவாசம் சென்று அனுப்புவாங்க. அது மட்டும்தான் உண்டு. காரணம், அரசியல் அங்கீகாரம் இல்லை. இந்த அரசியல் அங்கீகாரம் பெற்று நம்ம இதெல்லாம் சாத்தியமா இருந்தா நாம் இதை சட்டமன்றத்தில் ஜனநாயக முறைப்படி நம் குரல் கேட்கும். இதை நம்ம செய்யணும்னா இந்த இரண்டு கட்சிகளுக்குமே நீங்க வாக்களித்து நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் தேர்ந்தெடுத்தால் இந்த நிலை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். காரணம், என் சொந்தங்களை ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. நமக்கு தேவை என்னவோ அதை நாம தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நாம அடுத்த இடத்துக்கு போகலை. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் வெளியிலேருந்து வருவாங்க. நம்ம சொந்தமாக தான் சொந்தங்கிற காமிச்சிக்கிட்டு சினிமா பிரபலங்களும் நம்மளுடைய ஏற்கனவே நன்கு அறியப்பட்ட அடையாளப்படுத்த முகத்துல உள்ள அந்த நபர்களும் வருவாங்க. ஒருவேளை உணவு அப்படிங்கிறதா நம்மகிட்ட வந்த மாதிரி தெரியும், ஆனால் நம்மளை விருந்தாக்கி கொண்டு போயிடுவாங்க. அதை தான் நீங்க புரிஞ்சுக்கிடணும். என்னைக்குமே நம்மளை விருந்தாக்கி விருந்தாக்கியே பழக்கிட்டு இருக்கிற அந்த மிகப்பெரிய கட்சிகளுக்கு நாங்களும் உங்களை மாதிரி ஒன்று, எங்கள் பகுதியில் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாதான் இங்கு நமக்கு நம்ம தான், இங்கு நம்ம தான் தலைமை, நம்ம தான் தளபதி, நம்ம தான் ராஜா அப்படிங்கிற வாழும் பட்சத்தில் நம்ம குரல் எங்கனாலும் ஜனநாயக முறைப்படி முறைக்கும், கேட்கும். அதை யாரும் குரல் வளையத்தை நெரிக்க முடியாது. இன்னொருத்தர் கையில நம்ம அடிமையா சிக்காத வரைக்கும் அதை புரிஞ்சுக்கிடணும். இரண்டாவது, என் சமுதாயம் சேர்ந்த நம் பனங்காட்டுப்படையினுடைய வேட்பாளர் ஒரு முக அடையாளம் இல்லாம தான் உங்கள் வீடு தேடி வருவாங்க. காரணம், அவர்களுக்கு இருக்கிற ஒரே அடையாளம் நாடார் மகன், பனையேறி நாடார் மகன் என்ற ஒற்ற சொந்த உறவை நம்பி உங்கள்கிட்ட வந்து சேர்றதை தவிர வேற எந்த அடையாளமும் இல்லை. அதை அவர்களை அடையாளப்படுத்தி பிரபலப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உங்கள் விரல்களில் தான் இருக்கிறது. என் சொந்தங்களை ஒன்றை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இது நாள் வரைக்கும் யார் யாருக்காகவோ உங்களுடைய விரல்கள் நீண்டிருக்கும். ஆனால் இந்த முறை என்னுடைய ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர் அனைவரும், என்னுடைய சமுதாய சொந்தங்களுடைய குடும்ப உறுப்பினர் அனைவரும் நமக்காக இந்த விரல் நீட்டப்படும் போது இந்த காணொலியை, இந்த வீடியோவை ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருக்கிற என் சமுதாயமும் இருந்தாலும் சரி, ஒரு வீட்டு விவசாய தோட்ட பண்ணையிலிருந்து பார்த்து கொண்டு இருக்கிற என் உறவாக இருந்தாலும் சரி, ஒரு மளிகை கடைக்குள் இருந்து மளிகை பொட்டலம் மடித்து கொண்டு இருக்கிற என் உறவாய் இருந்தாலும் சரி, அரசு அலுவலகத்தில் இருந்து அறைக்குள்ள இருந்து பார்த்து கொண்டு இருக்கிற என் உறவாய் இருந்தாலும் சரி, உனக்காக நமக்கான உரிமையை, நமக்கான மண்ணை, நம் மண்ணை நாம் தான் ஆளணும்னு சொன்னா ஒரு முறை இந்த விரலை நம் சமுதாயத்துக்காக, உனக்காக, எனக்காக அல்ல, நமக்காக, நமது சன்னதிக்காக ஒரு முறை நீங்கள் அழுத்தி பாருங்கள். நம் விஷயங்கள், நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் எல்லாம் தலைகீழாக மாறும். சுயமரியாதையோடு வாழ்கின்ற இந்த சமுதாய கூட்டம் தலை தூக்கி வாழ அடுத்த சன்னதிகளுக்காக இதை செய்து வென்று முடிப்போம். வா என் இரத்த உறவுகளே. நன்றி, வணக்கம்.